அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. பிரித்தானியாவில் நடைபெற்று வரும் அந்த கலவரங்கள் வந்து கனடாவுக்கும் பரவுமா என்று சொல்லி பலர் கேட்குறீங்க. அது சம்பந்தமான காணொளி தான் இது. கனடாவிலேயும் வந்து ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை உண்டு, ஒரு சின்னதாக வந்தது அப்படின்னு சொன்னால் 97 98 நினைக்கிறேன். இங்கே ஒரு பள்ளியிலும் ஒரு மாணவி ஒருவர் வந்து அவர் உடுப்பில் மணக்குது, இந்த ஹோல்வேயால் அந்த பள்ளிக்கூடத்தில் வெள்ளையர்கள் இருந்து மத்தியானம் சாப்பிட்டு கொண்டு அதால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவரை இழுத்து விழுத்தி அப்படி பிரச்சனை நடந்து பிறகு அது ஒரு சில வீடுகளை எங்களோட படியில் எரித்து அதுலேருந்து சிக்கல் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து போலீஸ் கைது செய்து அதில் ஈடுபடாத ஆட்களை கூடி எல்லாரையும் சிறையில் அடைச்சி அப்புறம் எங்களுடைய தமிழ் சமுதாயம் அதோட ஈடுபட்டு எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு கிரிமினல் ரெக்கார்ட் வந்துடும், அதனால் நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, இது வந்து உங்களோட பிரச்சனை, அந்த பிள்ளை வந்து முதலே இப்படி வேல் தங்களை அப்படி செய்யணும்னு சொல்லி பிரின்சிபல் ஆஃபீஸில் வந்து முறைப்பாடெல்லாம் செய்திருக்கு, நீங்கள் அதை கவனிக்காமல் அப்படியே வளர விட்டுருக்கிறீங்கள் அப்படியெல்லாம் நாம் சொல்லித்தான் அது பிறகு அடுத்த நிலைக்கு போனது. கனடாவில் வந்து நீங்கள் தமிழர்கள் வந்து 83ஆம் ஆண்டு அந்த காலத்தில் இலங்கையில் நடந்த இன அழிப்பின் போது தான் கலவரங்கள் போது இங்கே வர தொடங்கினது. அப்போ அதாவது தமிழ்நாடு தமிழீழம் எப்படி நமக்கு தாயகமோ அது மாதிரி இந்த பிரித்தானியா ஐரோப்பா வந்து இந்த பிரித்தானியர்களுடைய தாயகம். அவர்கள் கனடாவுக்கு வந்தது வந்து இத்தாலிய கடலோடியான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வந்து அவர் ஆகஸ்ட் மாதம் 1492ஆம் ஆண்டு அங்கிருந்து வெளிக்கிட்டு அமெரிக்காவுக்கு அக்டோபரில் வந்து சேர்றார். அப்போ இங்கே செவ்விந்திய பூர்வீக குடிகள் தான் இருக்கணும். அதன் பிறகு பெரிய வரலாறு மெது மெதுவாவேல் வந்து அந்த மக்களை இன அழிப்பு செய்து இந்த நாட்டை கைப்பற்றினோம், கைப்பற்றி ஆளினம். அந்த மக்களினுடைய பிள்ளைகளையும் வந்து ஒரு கட்டமைப்பு செய்து வந்து தான் கொல்லினம். அப்போ இந்த ரெசிடென்சியல் ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லி அதை கிறிஸ்தவ மதத்தை தழுவிய அந்த பள்ளிக்கூடங்களில் தான் அந்த பிள்ளைகள் படிக்கணும்னு சொல்லி கட்டாயமாக கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை போட்டு அந்த பிள்ளைகளை கண்ணக்க செத்து போச்சு. இவை கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு. அதை வந்து இன்றைக்கு வந்து நம்முடைய பிரதமர் வந்து அதுக்கு மன்னிப்பு கோர்றார். அதே நேரம் கத்தோலிக்க திருச்சபை வந்து பாப்பரசரும் வந்து அப்படி நடந்து கொண்டதுக்கு பகிரங்க மன்னிப்பு கோர்றார். டீப் பெனட்ரேஷன் அந்த ஸ்கேனர்ஸ் என்று சொல்லி அந்த இதுகளை கண்டறிகிறது, நிலத்துக்கு கீழே என்ன இருக்கிறத கண்டறிகிறதுன்னு சொல்லி இப்பயும் வந்து ஆயிரக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்து அந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பள்ளிக்கூடங்களை சுற்றி இருக்குதாம்னு சொல்லி செவ்விந்திய மக்கள் வந்து தங்கட பாட்டுக்கே வந்து அவையில் அந்த புது நவீன ரக அந்த கருவிகளை கொண்டு அந்த ஸ்கேனர்களை கொண்டு போய் நிலத்துக்கு கீழே போய் அதை பார்த்து சொல்லக்கூடிய இதுகளை வந்து இப்பயும் எடுத்து கொண்டிருக்கு, தொடர்ந்து போய் கொண்டிருக்குது. அப்போ இந்த இன அழிப்பு இப்பயும் தொடருதுன்னு சொல்லி அவையல் சொல்லினோம். அப்போ இங்கே கனடாவில் வந்து நாங்கள் 83ஆம் ஆண்டில் இருந்து தான் எங்களுடைய ஆரம்பம் வருது. அதுக்கு முதல் சீக்கியர்கள் இருக்கிறார்கள், வேறு வேறு இன மக்கள் எல்லாம் இருக்கணும். அப்போ கனடா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஐரோப்பியர்களும் வந்தேர் குடிகள். நாங்கள் அப்போ முதல் 80களில் எங்களுக்கு அடி விழும். நாங்கள் வந்த காலங்களில் வந்து நான் 88ஆம் ஆண்டு வந்த நாங்கள் சின்ன சின்ன வேலையில் இந்த கோப்பை அழுகுறது அப்படி வேலையில் செய்து போட்டு வரைக்குள்ளேயும் வந்து நமக்கு அடி விழும், go back to your country என்று என்றால் வந்த நாட்டுக்கே நீ இந்த நாட்டுக்கு திரும்பி போ உண்டு. அப்போ அப்புறம் ஒரு கொஞ்ச காலத்தால் மாறி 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 அப்போ நாங்கள் ஒரு கூட்டமாக நின்றா நீ முதல் வந்த நீ முதல் போ, you come first you go back first நாங்களும் சில நேரம் தடிப்பாக சொல்லிக் கொள்வது. அப்போ அது மாதிரி நான் என்னத்துக்கு சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால் இது உண்மையாக அவர்களுடைய நிலம் இல்லை, இது வந்து அவர்களும் வந்தேர்ன ஆக்கள். அப்போ இந்த நிலைமை இப்போ மாறிக்கொண்டு வரும்போது நான் சொன்ன மாதிரி கனேடிய பிரதமர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார், பாப்பரசர் மன்னிப்பு கேட்டிருக்கார், வத்திக்கான் மன்னிப்பு கேட்டிருக்குது. அப்போ அந்த நிலைமைகளால் இப்போ ஒரு ஊடகம் இங்கேருந்து ஒளிபரப்பு செய்கிறேன்றாலும் நாங்கள் நுனாவேட் இந்த குடிகள் இந்த மண்ணில் இருந்து தான் ஒளிபரப்பு செய்கிறோம், இது அந்த மக்களுடைய நாடு என்று சொல்லி அதை ஒரு சொல்லுவினம், அதை சொல்லித்தான் தொடங்குவினம். இப்போ நாங்கள் ஒரு இவெண்ட் செய்யும் போது என்னென்ன செய்கிற நாங்கள் அமைதி வணக்கம் செலுத்துவோம். அமைதி வணக்கம் செலுத்தும் போது வந்து தமிழ் இனத்துக்காக போராடிய எல்லாருக்கும் வந்து நாங்கள் இந்திய ஸ்ரீலங்கா அரசுகளின் அராஜகங்களால் கொல்லப்பட்ட எமது அன்புக்கினிய மக்களுக்கும் மாவீரர்களுக்கும் அப்படி என்று சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து இப்போ நிகழ்ச்சி ஒன்று நடக்குது என்று சொல்லி சொன்னால் இது இந்த மக்களுடைய நிலம்தான், அவர்களுடைய மக்கள் அவர்களுடைய நிலத்திலிருந்து தான் நாங்கள் பேசுகிறோம் என்ற ஒரு இதொன்று சொல்லுவினோம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கூடிக்கொண்டு வருது. மற்றது இங்கே வளர்கிற பிள்ளைகளும் வந்து அவர்களுடைய பார்வையும் வந்து அந்த மக்களை நோக்கி ஒரு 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 கண்ணீரோடு தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனாலும் இன்று வரையும் வந்து இந்த வந்தோரு குடிகள் நான் உட்பட நாங்கள் வந்து வடிவாக வாழ்கிறோம், அந்த மக்கள் வாழ இல்லை. அவைகளுக்கு இப்போ நாங்கள் இங்கே டேப்பை திறந்தா, அதாவது பைப்பை திறந்தால் தண்ணி குடிக்கலாம். அவைகளுக்கு இன்று வரையும் வந்து நல்ல குடிநீர் இல்லை, சுட வச்சு பிறகுதான் தண்ணி குடிக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கும் அந்த மக்களில் பெரும்பாலானவர்கள் வாழ்கிறார்கள். அப்போ கனேடிய அரசு வந்து உலகமெல்லாம் போய் நன்னீர் குடி தண்ணி, இந்த நன்னீர் கொடுத்து கொண்டு வழங்குற இராணுவத்தை விட்டு எல்லாம் செய்யுது. எங்கட நாட்டுக்கும் வந்தவையில் செய்தவையில். ஆனால் அப்போ சொந்த இங்கே இருக்கிற மக்களை வந்து ஒரு இன அழிப்புக்குள்ளாக்கி கொண்டு செய்யணும். இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது மக்களே. நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்புகள் இங்கே இருக்குது, நாங்கள் செவ்விந்திய குடிகள், அவர்கள் இன அழிப்புக்குள்ளாகி கொண்டு இருக்கிறார்கள் தொடர்ந்து. அப்போ அவையோட நிற்கக்கூடாது. நாங்கள் வந்து நின்றா வந்து இது ஒரு கனேடிய அரசுக்கு பிடிக்காது, அதனால் நாங்கள் தனியே நிற்கணும் என்ற ஒரு பார்வை இந்த அமைப்புகள்கிட்ட இருக்குது. அது ஒரு நான் சொல்லுவேன் ஒரு தெளிவற்ற பார்வை. நாங்கள் உண்மையாக அந்த குடிகளோடு தான் இப்போ அது சிக்கலாக இருந்தால் கூட எதிர்காலத்துக்கு அந்த குடிகளோடு தான் நாங்கள் எப்பவும் வந்து நல்லுறவு கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஐரோப்பியர்கள் வந்து நாங்கள் எப்படி தமிழால் எங்களோட தமிழ் பண்பாட்டால் நாங்கள் ஒன்றிணைஞ்சிருக்கிறோமோ, ஊரில் ஏதாவது நடந்தால் எங்களுக்கு கண்ணீர் வருது, அது சம்மந்தமாக எங்களுக்கு வலிக்குதோ, அதே மாதிரி இவர்களும் வந்து ஒரு தங்களுடைய அந்த ஐரோப்பிய கலாச்சாரத்தால் ஒன்றுபட்டவர்கள். அப்போ தம்பி தலைநகரான ஒரு காணொளி போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்களோ தெரியல. இந்த வெள்ளையர்கள் வந்து அவர்கள் எல்லாம் ஒன்றுதான், அது அங்கே ஐரோப்பாவில் நடக்கிறது கனடாவிலேயோ அமெரிக்காவிலேயோ எதிரொலிக்கும் என்றார். அது உண்மைதான். நாங்கள் ஒரு கொஞ்சம் பின்னுக்கு போய் 1988ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் மத்திய குழு உறுப்பினர் லோரன்ஸ் திலகர் அவர்கள் பிரித்தானியாவில் நடைபெற்ற ஒரு தமிழர் மாநாட்டுக்கு வந்திருந்தார். அப்போதான் முதல் முதலாக விடுதலை புலிகளினுடைய ஒரு பிரதிநிதி வந்து வெளிநாட்டில் ஒரு பப்ளிக்காக பொதுவாக தோன்ற வெளியில். அப்போ எல்லாரும் அந்த மாநாட்டில் அவர் உரையாற்றுவார்னு சொல்லி சொன்னோன்னா அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து பலர் வந்திருந்தவர்கள், வைகோ உட்பட பல நெடுமாறன் ஐயா வைகோ உட்பட பலர் வந்திருந்தவர். அப்போ அதில் தான் முதல் முதலாக எல்லாரும் நாமல் என்ன நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னால், ரஜீவ் காந்தி வந்து ஒரு சிகரெட் குடிச்சு முடிகிறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே புலிகளை அழித்து விடுவேன் என்று சொன்னவர். அப்போ இவர் என்னடா இதில் வாரார், ஒரு மாநாட்டுக்கே வாராருன்னு சொன்னால் அதில் வந்து அவர் ஒரு நல்ல உரை ஒன்று ஆட்டியிருந்தார். என்னென்று சொல்லி சொன்னால், உங்களுடைய சொந்த நாடு மக்களை நீங்கள் இங்கே குடியுரிமை வாங்கியிருந்தாலும் நீங்கள் இரண்டாம் தர குடிகள் தான். நீங்கள் வந்து ஆங்கிலம் பேசினாலும் இந்த நாட்டில் பிறந்து வாழ்ந்தாலும் நீங்கள் இரண்டாம் தர குடிகள் தான். உங்களுடைய நிறத்தையோ உங்களுடைய ஒரிஜினாலிட்டியோ நீங்கள் அதை மாற்ற முடியாது. நீங்கள் வந்து தமிழீழத்தின் குடிகள், அதுக்காக நீங்கள் பாடுபடணும் என்று சொல்லி போட்டு சொல்கிற நியூ நாசிகளினுடைய வளர்ச்சியும் ஒயிட் சுப்ரீமிஸ்டுடைய அதாவது வெள்ளை இனவாதிகளுடைய வளர்ச்சியும் புதிய நாசிகளினுடைய வளர்ச்சியும் வந்து உங்களோட இருப்புக்கு எப்பவும் வந்து எதிர்ப்பாக இருக்கும் என்று சொல்லி 1988ஆம் ஆண்டே வந்து எங்களுக்கு சொல்கிறார். அதே நேரம் இன்னொரு அதில் அவர் பேசினதையும் ஒன்றை பதிவு செய்கிறேன்டா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். வந்து நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி இப்படி இருப்போம்னு சொல்லி. ஆனால் நான் போராளிகள் வந்து நல்லா இருக்கிறோம். தலைவர் வந்து எங்களை நல்ல வடிவாக பார்க்குறார். அங்கே ஊரில் மாசி குளிர் வந்து ஒரு சின்ன சின்ன குளிராக இருக்கும். நாங்கள் போத்து கொண்டு படுப்போம். ஆனால் தலைவர் வந்து எங்களோட போராளிகளுக்கெல்லாம் அவன் சுவிட்சர்லாந்தில் இருந்து ஸ்வெட்டர் வாங்கி தந்திருக்கிறார். அப்படி ஒரு அன்பாக வச்சிருக்கிறாருன்னு சொல்லி லோரன்ஸ் சிலரனா அதில் பேசுகிறார். அப்போ அதை என்னத்துக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், தமிழர்கள் எங்களுக்கு தாயகம் வந்து தமிழ்நாடும் தமிழீழமும் தான் தமிழர்களுடைய தாயகம். இது வந்து ஒரு ரெண்டாம் தாயகம் தான் இது. இங்கே நாங்கள் சில நேரங்களில் அரசியல் நிலைமைகள் மாறலாம். நான் முன்பு சொன்னது போல் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து இங்கேயும் வந்து இருக்குது. அப்போ இவர்கள் இதொரு காலநிலை மாதிரி இவர்கள் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கொண்டு போவார்கள். மற்றது 1988 90களுக்குள்ள ஒரு எங்களை வந்து ஒரு உணவகம் இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா உணவகத்தின் பின் பக்கம்தான் வச்சிருப்பினா முன்னுக்கு கூடி வர விட மாட்டினோம். என்னென்னு சொன்னால் எங்களோட முகங்களை தெரிஞ்சால் வெள்ளைக்காரர் சாப்பிட வர மாட்டினோம். ஆனால் அந்த காலங்கள் எல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறிக்கொண்டு வந்துட்டுது அவைகளுடைய தேவையின் அடிப்படையில். அதாவது அவைகள் எங்களை அக்செப்ட் பண்ணினம் தங்களுடைய மனசில் வந்து ஏற்றுக்கொள்ளினம் என்று இல்லாமல் அவைகளுடைய தேவைகள் வந்துக்காக எங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு சூழலும் வந்துட்டுது. அதனால் மக்களை இப்போ கனடாவில் வந்து எப்படி எங்களுக்கு சட்டங்கள் இருந்தாலும் நாங்கள் முந்தின இதையும் பார்க்கணும், கனடியன் வரலாற்றையும் பார்க்கணும். சீனர்களுக்கு எதிரான நிறைய சிக்கல்களை எல்லாம் வந்திருக்குது. அப்போ எங்களுக்கு முதல் தாயகம் நாங்கள் இங்கே எங்களோட பிள்ளைகள் பிறந்து வளர்ந்தாலும் எங்களுக்கு எங்களுடைய நிறத்தையோ மாற்ற முடியாது. அதனால் வந்து நாங்கள் வந்து தமிழ் கனேடியன் தான். கனேடியன் என்று சொல்லி எங்களோட குடியுரிமையில் இருந்தாலும் கூட நாங்கள் தமிழ் கனேடியர்கள். அப்போ அந்த வகையில் எங்களுடைய தாயகம் அங்கே தான். இங்கே வாய்ப்புகள் குறைஞ்சிருந்தாலும் இங்கேயும் வரக்கூடிய சூழல் வந்து கான இதை வந்து மறுக்க முடியாது மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தலின் இது.